நீங்கள் கேட்கவிருப்பது பாகிஸ்தான் ஒரு புதிரின் சரிதம். எழுதியவர் Pa Raghavan. ஒலி வடிவில் உங்களுக்கு வழங்குவது கேரவன் எம் அருணாச்சலம். நூல் அறிமுகம். காஷ்மீரில் நடப்பது சுதந்திர போராட்டம்தான் என்று திரும்ப திரும்ப அழுத்தம் கொடுத்து சொல்லிக்கொண்டே இருப்பதன் மூலம் இரு தேசங்களுக்கு இடையிலான பதற்றத்தை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது பாகிஸ்தான். காஷ்மீரை விலக்கிவிட்டு பாகிஸ்தானில் அரசியல் செய்யவே முடியாது என்கிற நிலையில் அந்நாட்டின் அரசியல் குறித்த முழுமையான ஆதாரபூர்வமான பதிவு தமிழில் முதல் முறையாக வெளிவருகிறது. முகமது அலி ஜின்னா தொடங்கி இன்று வரை பாகிஸ்தானின் ஆளும் வர்க்கம் குறித்து துல்லியமான அறிமுகம் இதில் கிடைக்கிறது. பாகிஸ்தானில் நிலை கொண்டு காஷ்மீரில் தீவிரவாதம் வளர்க்கும் அனைத்து இயக்கங்கள் குறித்தும் ஆதாரபூர்வமான தகவல்கள், புள்ளி விவரங்கள், காஷ்மீர் பிரச்சினை பற்றிய ஆழமான அலசல் அடங்கிய நூல் இது. பரபரப்புகளுக்கு பஞ்சமே இல்லாத பாகிஸ்தானின் இந்த அரசியல் வரலாறு குமுதம் வார இதழில் தொடராக வெளிவந்து லட்சக்கணக்கான வாசகர்களின் பாராட்டுக்களை பெற்றது. நூலாசிரியர் Pa Raghavan தமிழின் மிக முக்கியமான எழுத்தாளர்களுள் ஒருவர். கதையல்லாத எழுத்து வகைக்கு மாபெரும் வாசகர் வட்டத்தை உருவாக்கியவர். அதே சமயம் படைப்பிலக்கிய பங்களிப்புகளுக்காக பெருமைக்குரிய பாரதிய பாக்ஷா பரிஷத் விருது பெற்றவரும் கூட. அத்தியாயம் 1. மூன்றாவது யோசனை. 24 ஆகஸ்ட் 1947. இந்த தேதியில் ஏதாவது முக்கியத்துவம் இருப்பதாக தெரிகிறதா? சரித்திர பிரசித்தி பெற்ற சம்பவம் ஏதாவது நினைவுக்கு வருகிறதா? உலகம் மறக்கக்கூடாத ஏதாவது ஒன்று நிகழ்ந்ததாக ஞாபகத்தில் தட்டுப்படுகிறதா? இல்லை என்று உடனே சொல்பவர்கள் வரலாற்று புலிகள். உண்மையும் அதுதான். சரித்திரத்தில் இடம்பெறும் அளவுக்கு அன்று ஏதும் நடக்கவில்லைதான். ஆனால் இரு தேசங்களின் சரித்திரத்தையே நிரந்தரமாக பகையில், வன்மத்தில், இரத்தத்தில் தோய்த்து எடுக்கப் போகிற விதமாக பின்னால் நடக்கவிருக்கிற யுத்தங்களுக்கு அன்றுதான் பிள்ளையார் சுழி போடப்பட்டது. போட்டவருக்கே கூட தெரியாது இப்படியெல்லாம் நடக்கக்கூடும் என்று. சுதந்திரமடைந்து சரியாக 10 நாட்கள்தான் ஆகியிருந்தன. பாகிஸ்தானின் தந்தை முகமது அலி ஜின்னாவால் அந்த சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க முடியவில்லை. கிழக்கு பஞ்சாபிலும் ஏனைய எல்லைப்புற தொல்லை பிராந்தியங்களிலும் நடந்து கொண்டிருந்த கலவரம் மட்டும் காரணமில்லை. நாடு விட்டு நாடு மாறும் லட்சக்கணக்கான மக்களில் பலர் பசியாலும் நோயாலும் வன்முறைகளாலும் செத்து விழுந்து கொண்டிருந்தது மட்டும் காரணமில்லை. புதிய தேசம், புதிய அரசு, புதிய சட்டத்திட்டங்கள், மக்கள் மனம் கசங்காமல் எப்படி ஆளப்போகிறோம், பணத்துக்கு என்ன வழி என்கிற கவலை மட்டும் காரணமில்லை. இது வேறு காரணம், சொந்த காரணம், கொஞ்சம் சோக காரணமும் கூட. ஜின்னாவுக்கு நுரையீரலில் பிரச்சனை இருந்தது. பருவகால மாறுதல்களுக்கு ஏற்ப அவருக்கு இருந்த காசநோயின் தீவிரம் கூடியும் குறைந்தும் படாத பாடுபடுத்திக் கொண்டிருந்தது. ஒரு லட்சிய இஸ்லாமிய தேசம் அவர் கனவாக இருந்தாலும் இந்த நோய் தன்னை எவ்வளவு தூரம் செயல்பட வைக்கும் என்கிற சந்தேகமும் அவருக்கு இருந்தது.
ஓய்வு தேவை, ஓய்வு தேவை என்று அவரது மருத்துவர்கள் விடாமல் வற்புறுத்திக் கொண்டே இருந்ததால் ஜின்னா ஒரு முடிவுக்கு வந்தார். அன்றுதான் ஆகஸ்ட் 24. தனது இராணுவச் செயலாளராக இருந்த அந்த பிரிட்டிஷ்காரரை கூப்பிட்டார் ஜின்னா. மிஸ்டர் பிர்னி, ஒரு 15 நாட்களாவது ஓய்வெடுக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க உடனே காஷ்மீருக்கு போய் செப்டம்பர்ல நான் அங்க வந்து தங்கறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருங்க. உடனே உடனே. விதி அந்த உத்தரவுக்குள் ஒளிந்து கொண்டு நின்று சிரித்தது அப்போது ஜின்னாவுக்கு தெரியாது. ஓய்வு என்று தோன்றிய மறுகணம் காஷ்மீர் என்று தோன்றுவது அந்நாட்களில் அத்தனை வசதியுள்ள வடக்கர்களுக்கும் இயல்பான ஒரு விஷயம். காஷ்மீரில் அப்போது ரத்தம் கிடையாது, குண்டு சத்தம் கிடையாது, தீவிரவாதம், பயங்கரவாதம், பக்கவாதம் எதுவும் கிடையாது. மடிப்புகளில் கவிதை சொல்லும் மலைகள், அதன் இடுக்குகளில் உருகி ஓடும் நதிகள், பனி போர்த்திய பசுமை, செல்லக்குளிர், படகுகளில் கட்டிய வசந்த மாளிகைகள், அமைதிக்கு கொலுசு மாட்டும் ஏரிகள், தென்றல், சுகம், சௌகரியம். அப்போதெல்லாம் பல சுதந்திர வீரர்கள் கூட ஜெயிலுக்குப் போய் வந்த களைப்பு தீர காஷ்மீருக்குத்தான் ரயில் பிடிப்பது வழக்கம். ஜின்னாவுக்கும் காஷ்மீர் பிடிக்கும். அம்மாநிலத்தின் இண்டு இடுக்குகளெல்லாம் அவருக்கு அத்துப்படி. எத்தனையோ பல சந்தர்ப்பங்களில் நடந்தே சுற்றி இன்ச் இன்ச்சாக அனுபவித்திருக்கிறார். உடம்பு சொஸ்தத்துக்கும் சரி, மன அமைதிக்கும் சரி, காஷ்மீருக்கு போய் வருவதுதான் சரியான வழி என்று அவருக்கு தோன்றியதில் வியப்பில்லை. அதனால்தான் கர்னல் வில்லியம் பிர்னியிடம் ஏற்பாடு செய்யச் சொன்னார். காஷ்மீர் அப்போது இந்தியாவிலும் இல்லை, பாகிஸ்தானிலும் இல்லை. பிரச்சனையின் ஆரம்பமே அதுதான். சுதந்திரத்திற்கு முன் இந்தியாவின் சில பகுதிகள் சமஸ்தானங்களாக குறுநில ராஜாக்களால் ஆளப்பட்டு வந்த கதை தெரியுமல்லவா? ராஜாக்கள் என்ற பெயர்தானே தவிர அவர்களுக்கு ஒரு மாவட்ட collector
Sample complete. Ready to continue?